வணக்கங்க. நம்ம சூப்பர்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் 1 ஏக்கர் 40 சென்ட் அளவுள்ள ஒரு இடத்த பற்றி பார்க்கலாங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு pap பாசன வசதி இருக்குங்க. கற்றோடு தார்ரோடு பேஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ், ஆட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை அமைக்கிறதுக்கு ரொம்ப நல்ல இடங்க. ஒரு 150 அடி நீளத்துக்கு நல்ல ரோடு பேஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல சமமான செம்மண் பூமிங்க. ஈரோடு டு பழனி ஹைவேஸ்லேருந்து ஒரு 2வது கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. தோட்டங்களுக்கு மத்தியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்துக்கு கிணறு, போர் வசதிகள் கிடையாதுங்க. தேவைப்பட்டால் நம்ம தான் அமைச்சுக்கணுங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காங்கேயத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க. நத்தக்கடையூர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டரும், சென்னிமலையிலேருந்து ஒரு 14 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. 1 ஏக்கர் 40 சென்ட் அளவுள்ள இந்த இடத்தின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 45 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க.